இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு முதல் வாசகத்தினை நம்ம மிகுந்த ஆழமாக கவனிக்கணும். சீராக் ஆகமத்திலிருந்து வாசகம், முதல் வாசகம். இந்த வாசகத்தினுடைய பின்னணியை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இந்த புஸ்தகத்தை எழுதுனது யாரு, எதற்காக எழுதுனாங்க, இந்த புஸ்தகத்தினுடைய கால சூழல் என்னன்னு பார்க்கணும் நாம. அப்பதான் இதில் சொல்லப்பட்ட விஷயம் நமக்கு புரியும். இந்த புத்தகம் கிமு 2ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக ஒரு 150 180 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட புஸ்தகம் அது. அப்பொழுது செலூக்கிய ஆட்சி அந்த அதாவது பாலஸ்தீனா இஸ்ரேல் நாட்டில் பரவுகின்ற அந்த ஒரு நிலை இருந்துச்சு. செலூக்கிய ஆட்சி. செலூக்கிய ஆட்சினா கிரேக்கர்களுடைய நாகரிக அந்த பண்பாட்டை உள்ளடக்கிய ஒரு ஆட்சி செலூக்கிய ஆட்சி. அப்போ கிரேக்க பாரம்பரியம், கிரேக்க வழிபாட்டு முறைகள், கிரேக்க கடவுளை வழிபடுகின்ற அந்த ஒரு நிலை, கிரேக்கத்தினுடைய அந்த பண்பாடு எல்லாம் யூத பண்பாடோடு கலக்க ஆரம்பித்தது. யூதர்கள் என்ன பண்ணாங்க, அந்த கிரேக்க முறையை பின்பற்ற ரொம்பவும் ஆசைப்பட்டாங்க. அது திணிக்கவும் பட்டது. அது இந்த காலத்திலே இந்த சீராக் ஆகமம் எழுதப்பட்டது. இந்த சீராக் ஆகமத்தை எழுதியவர் இயேசு பென் சீராக் என்பவர். இந்த இயேசு பென் சீராக் இவர் என்ன பண்றாரு, நாமெல்லாம் யூதர்கள், நாம எதற்கும் மற்றவங்கிட்ட நம்ம அலைஞ்சு போயிடக்கூடாது, நமக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது, நமக்குன்னு ஒரு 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 மறை இருக்குது, நமக்குன்னு ஒரு கடவுள் இருக்காரு, அந்த கடவுள் தான் உண்மையான தெய்வம், நம்ம யாவே கூட தான் நம்ம இருக்கணும், நாம நம்மை காபந்து பண்ற மீட்ட இயேசு யாவே நம்ம கூட இருக்கார் என்று யூத மறையில் யூதர்களை தக்க வைக்கும் விதமாக அந்த புஸ்தகத்தை எழுதுகிறார். சொல்றது புரியுதுங்களா? ஏனென்றால் யூதம்தான் அவர்களுக்கு உயிர் மூச்சு. அப்ப இதை விட்டு என்ன பண்ணாதீங்க, நீங்க கிரேக்கத்துக்கு தாவி போயிடாதீங்க என்று தன்னுடைய ஆண்டவரை, தன்னுடைய மறையை, யாவே இறைவனை பிடித்து நிறுத்துகிறார். எங்கேயும் போகக்கூடாது, நம்முடைய ஆண்டவர் இவர், இவர்தான் அனைத்திற்கும் ஊற்று, இவர்தான் ஞானம், இவர்தான் மாட்சி, இவர்தான் வல்லமை, இவர்தான் நமக்காக எல்லாமும். எனவே நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்கு பயந்து வாழுங்க. அதுதான் நல்லது. அதான் நல்ல ஒரு அறிவுக்கு அழகு, ஒரு புத்திக்கு அழகு, நல்ல ஒரு ஞானம் உங்களுக்கு. இதை விட்டு எங்க போயிட வேணாம் என்று சொல்லி யூதர்களை யூத மறைகளை தக்க வைப்பதற்காக அந்த புஸ்தகம் எழுதப்படுகிறது. சரி, இப்ப நம்ம உள்ள போலாம். பாருங்க.
1ஆம் அதிகாரம் ஒரு வருஷம் வாசி காட்டுறேன் பாருங்களேன். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் ஆணிவேர். யாரு ஞானி தெரியுமா? யார் சிறந்த புத்திமான் தெரியுமா? எவன் சிறந்த அறிவாளி தெரியுமா? எவன் ஞானத்தை உடையவன் தெரியுமா? கடவுளுக்கு பயந்து எவன் வாழுகிறானோ அவன்தான் ஞானி. அப்படி என்ன பண்ணுங்க, நம்முடைய ஆண்டவருக்கு பயந்து வாழுங்க. கிரேக்கத்துக்கு தாவிடாதீங்க. அது என்ன கிரேக்க மதம், அது தனியோ அது நமக்கு தேவையில்லை. நமக்கு அது நம்ம ஆண்டவரை விடுத்து அங்க போயிடாதீங்க. நமது ஆண்டவர்களை விசுவாசம் உறுதியா இருங்க, எல்லாம் நடக்கும் சொல்லுகிறார். இன்னும் பாருங்க பார்ப்போம். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் பாவங்களை விரட்டி அடிக்கிறது. எல்லா பாவத்தையும் அது ஒழிச்சிடும். நீ அவன் ஆண்டவரை நம்பு, அது போதும். அதுதான் ஞானம். அவரை விசுவசித்திரு, எந்த நிலையிலையும் அவரை விட்டு வெளியே போகாது. எப்படி? ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தினுடைய தொடக்கம். அப்ப எவன் ஒருவன் கடவுளை முழுவதும் விசுவசித்து ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிறானோ அவன் அனைத்தையும் செய்யக்கூடியவன். இன்னை வாசகம் பாருங்க. ஞானத்தின் அறிவாற்றல் யாருக்கு தெளிவாக்கப்பட்டது? அதன் பரந்த பட்டறிவை புரிந்து கொண்டவர் யார்? ஆண்டவர் ஒருவரே ஞானி. அவர்தான் ஞானி. அதான் பாருங்க பார்ப்போம். தம் அரியணையில் வீற்றிருக்கும் அவர் பெரிதும் அஞ்சுதற்கு உரியவர். அப்படியே கீழே வந்தீங்கன்னா, தம் மீது அன்பு கூறுவோருக்கு ஞானத்தை வாரி வழங்குகிறார் ஆண்டவர். எவன் ஒருவன் கடவுளை நேசித்து அவர் திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கிறானோ அவனுக்கு அனைத்து வரங்களையும் ஆண்டவர் கொடுக்க வல்லவர். ஏனென்றால் ஞானம் ஆண்டவர். அந்த ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தால் நீயும் ஞானி. ஞானம் உனக்கு கிடைக்கணுமா? ஞானத்தோடைய தன்மை உனக்கு வரணுமா? நீயும் ஞானியாக மாறணுமா? அந்த ஞானத்தை பற்றி அறிவு உனக்கு தேவை, உனக்கு வேணுமா? கடவுளை பற்றி நீ தெரிஞ்சுக்கணுமா? ஆண்டவரை பற்றி அறிவு ஆழமா உன் உள்ளத்துல பதியணுமா? அவருக்கு பயந்து நட. அதுக்கு மேலே என்ன? அவரை அன்பு செய், மற்ற எங்கேயும் போகாத என்று இங்கே சீராக் சொல்கிறார். நற்செய்தி இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு ஒரு பேய் பிடித்த சிறுவனை, ஒரு நோயுற்றவரை என்ன பண்றாரு? அவரோட அப்பா வந்து சீடர்கிட்ட கூட்டு வர்றாரு. அவர்களால் அந்த பேயை ஓட்ட முடியல, ஓட்ட முடியல. அவர் என்ன பண்றாரு? இயேசுப்போட உதவி நாடுறாரு. இயேசுவே போதகரே, என் மகனுக்கு இந்த மாதிரி உடம்பு முடியாம போயிடுச்சு, அவங்க சீடங்கிட்ட கூட்டு வந்தேன், அவங்களால அதை குணப்படுத்த முடியல, நீங்க என்ன பண்ணுங்க, என் மகனுக்கு குணம் கொடுங்க என்று ஏசப்பா உதவி நாடுறார். ஏசப்பா என்ன பண்றாரு? சரி வாங்க என்று குணம் கொடுத்து அவங்களை அனுப்பிச்சிட்டு சீடர்களை கடிந்து கொள்கிறார்.
சில கடிந்து கொள்றாரு பாருங்க பார்ப்போம். எப்படி சொல்ல பாருங்க பார்ப்போம். நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, விசுவாசத்தவங்களே, எவ்வளவு காலம் நான் உங்க கூட இருப்பேன், எவ்வளவு காலம் உங்க கூட இருப்பேன், நான் எவ்வளவு காலம் உங்களை நான் பொறுத்துக்குவேன், என் கூடவே தானே இருக்கிறீங்க. அப்போ என்னை இன்னும் நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை, இன்னும் என்னை முழுமையா நம்பல. பாருங்க அப்போ, நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, ஞானத்தை நம்பினால் அனைத்தும் கிடைக்கும் சொல்லி பைபிள் சொல்லுது. முதல் வாசகத்துல கடவுள் மீது யார் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு ஞானத்தை வாரி வழங்குகிறார். ஞானம் பாவத்தை விரட்டி அடிக்கும். முதல் வாசகம் இன்னைக்கு விரட்டி அடிக்கலையே. அந்த ஆண்டவரை, அந்த ஞானத்தின் ஊற்றை நீ நம்பி அந்த ஆசீர்வாதத்தை நீ வாங்கியிருந்தனா நீ அந்த பேயை ஓட்டிருப்பிய, அந்த நோயை நீ ஓட்டிருப்பிய, நீ அந்த நோய்க்கு நீ குணம் கொடுத்துருப்பிய, நீ கொடுக்கலையே. அப்போ நீ ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அர்த்தம். சகோதரர்களே, இது அன்று மட்டுமல்ல, இன்றைக்கும் கடவுள் என்ன பண்றாரு, நம்மை பார்த்து கேள்வி கேட்பாரு. இன்னும் நீங்க என்ன பண்றீங்க, முழுமையாக நீங்க நம்பலையா? அது நம்ம ஆனா அதை சொல்லித்தான் ஆகணும், நம்ம அதை மறுக்க முடியாது. இன்றைக்கும் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நிறைய பார்த்துருக்கிறேன், அந்நியதை வழிபாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. ஒரு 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 இஸ்லாமிய கோயிலுக்கு போயிட்டு மந்திரிக்கிறது, ஒரு தகடு அது இது என்னென்னவோ கயிறு கட்டுறது, பிற வழிபாட்டு போயிட்டு நடக்குது. எல்லாரையும் நான் சொல்லுவேன், ஒரு சிலர் அதுக்கு ஏன் நம்ம ஆண்டவரை முழுசா நம்பினா என்ன, நம்பினா என்ன? இன்றைய வாசகம் பாருங்க பார்ப்போம். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். ஆண்டவருடைய வார்த்தை, நீ நம்பு, நடக்கும். அவ நம்பிக்கையா இருந்தா ஒண்ணும் நடக்காது. இயேசுவோட வார்த்தை, நம்புகிறவருக்கு எல்லாம் நடக்கும். நீ நம்பலைன்னா நடக்காது. நம்பினோர் கெடுவதில்லை. இது நான் மறை தீர்ப்புன்னு தமிழ் ஒரு பழமொழி உண்டு. நீ ஆண்டவரை நம்பு, எல்லாம் உனக்கு நிகழும். இன்றைக்கு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம், 93. இதுல மிக சிறப்பான 5ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். உம்முடைய ஒழுங்கு முறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவருடைய வழிமுறைகளை பின்பற்றி நாம் நடப்பது அது ஆண்டவருக்கு உகந்த செயல். அது ஆண்டவருக்கான செயல் அது. இன்னும் அடுத்த வரி பாருங்களேன். ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும். தூய உள்ளத்தோடு எவன் ஒருவன் ஆண்டவருடைய வழிமுறைகளை பின்பற்றி, ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகளை பின்பற்றி தூய உள்ளத்தோடு அவரை நம்புகிறானோ, நேசிக்கிறானோ, அவன்தான் ஆண்டவருடைய ஆசை பெறுவான். அவனால் எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். தூய பவுல் சொல்லுவார், நேர்மையும் நம்பிக்கையும் மட்டுமே நம்மை ஆண்டவருக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாற்றும். தூய பவுலுடைய வார்த்தை இது. நேர்மையான உள்ளமும் நம்பிக்கையும் மட்டுமே ஆண்டவரை நமக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாற்றும். சகோதரர்களே, திருப்பாடல் தான் இன்னைக்கு. ஆண்டவருடைய நெறிமுறைகள், ஆண்டவருடைய பாதை நேரியவை, நேர்மையானவை. அதை பின்பற்றி தூய உள்ளத்தோடு அவரை நம்பி அவரை பின்பற்றினால் நம்மால் அனைத்தும் கூடும். இயேசப்பாவுடைய வார்த்தை, கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மரத்தை வேரோட பிடிங்கிட்டு போயிட்டு கடல் நடக்கும் அது. ஆனா சொல்றாரு, நம்மால முடியல என்றால் நாம் அந்த கடுகளவு கூட தூய விசுவாசம் இல்லாமல் வாழணும்னு அர்த்தம். சகோதரர்களே, முழு விசுவாசத்தோடு வாழ்வோம். நிச்சயமாக நம்மாலும் எல்லாம் முடியும். என்று சந்திப்போம்.